கன்மலையானவரை நோக்கி காலை ஜெபம். இஸ்ரயேலின் ஆயரே! படைகளின் கடவுளாம் ஆண்டவரே! எங்கள் நல்ல மேய்ப்பரே! உம்மை ஆராதிக்கின்றோம்! எங்கள் ஒரே மேய்ப்பரே! உம்மை துதிக்கின்றோம்! எங்கள் மேய்ப்பரும் கண்காணியுமானவரே! உம்மை துதிக்கின்றோம்! ஆடுகளுக்காக ஜீவனைக் கொடுத்தவரே! உம்மை துதிக்கின்றோம்! எங்களை உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் ஏற்றுக்கொண்டவரே! உம்மை துதிக்கிறோம்! உமது கோலும் தடியும் எங்களை தேற்றுவதற்காகவும் உம்மை துதிக்கிறோம்! எங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்! யெகோவா ரூஃபா உம்மை துதிக்கிறோம்! யோசேப்பை மந்தை என நடத்திச் சென்றவரே! உம்மை துதிக்கிறோம்! ஆண்டவரே! எம்மை மீட்குமாறு உன் முக ஒளியை காட்டியருளும்! ஒவ்வொரு தனி மனிதனும் பல்வேறுபட்ட பாவ நோய்களுக்கு அடிமையாகி, அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கும் உமது பிள்ளைகளை மீட்டருளும்! எங்களை மீட்கவே இந்த உலகத்திற்கு வந்த இரட்சகரே! கல்வாரி நாயகனே! பரிகாரியான இயேசுவே! பலியானவரே! எங்களுக்காக பலியானவரே! உமது திரு இரத்தத்தால், உமது தழும்புள்ள காயங்களால், உமது ஆணிபடிந்த கரத்தால் தொட்டு குணமாக்கிட வேண்டுமென்று ஜெபிக்கின்றோம்! எங்களின் மன்றாட்டுக்கு செவிசாய்த்து குணப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம்! உமது சாட்சியாக தேர்ந்து கொள்ளும், ஆசீர்வதியும், வழி நடத்தும், காத்து கொள்ளும். இயேசுவின் வல்லமையுள்ள பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.